என் மகனுக்கு டேப்பு கொடுக்க போறேன். படகோட்டில எம்ஜிஆர் ஐயா வாசி பாருங்க டேப்பு தரைமேல் பிறக்க வைத்தான்னு. அந்த மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு உனக்கு டேப்பு, என் மாப்பிள்ளைக்கு தபேலா. நீயும் ஒரு நாணல் கொண்டு நாட்டியம் அழுது மெல்ல சொன்னால சுத்த தன்னியாசின்னு, இதுதான் சுத்த தன்னியாசி. சகம பணிஜாம் சனிப்பமரே கடலலே
கால்களை
கடலலே
கால்களை
முத்தமிடும்
புதுக்களை
சத்தமில்லாத முத்தங்களை
கற்றுத்தந்த அந்த கண்ணியலை
வெண்ணிலா முகம் பாடுது, அது கண்ணிலே சுகம் தேடுது.
நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா வராமல் வந்த என் தேவி அமுதம் முல்லை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை நனைந்ததென்ன மழையிலே. எம்மனச பறி கொடுத்து
உன் மனசில் இடம் பிடிச்சு
கற்றுத்தந்த வித்தை எல்லாம்
காட்டட்டுமா கண்ணே கண்ணே.
போய் காட்டு. நதி வாரம் நதி வாரம் நீயும் ஒரு நாள் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, நான் இந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரோ நானும் கொண்டு நாளை கண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல நானந்த ஆனந்த நீ சொல்ல.
வெண்ணிற மேகமும் அந்த ஆண்டொட்டினை விட்டு மின்னுவதென்ன, மழையை மூடுவதென்ன?
வெண்டிர மேகம் தொட்டி விட்டு மூடுவதென்ன, மலையில் மூடுவதென்ன?
முகிதானோ முகிதானோ
முகிலானோ முகிலானோ
சந்தன காடிருக்கு தேன் சிந்திர கூடிருக்கு, தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ என்னை கைகள் அல்லோ.
நான் இந்த ஆனந்தம் ஏன் சொல்ல. நதி ஓரம்
நாணம் கொண்டு நாளை கண்டு நாட்டியம் ஆடுது.
லலலா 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 லலலா
லலலா.
லலலா லலலா லலலா. தேயிலை தோட்டம் வீரவரையாட்டம் மின்னுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன
மின்னுவதென்ன அள்ளுவதென்ன,
பனி தூங்கும் பசம்புல்லே
பனி தூங்கும் பசும்புள்ளே
மின்னலை கண்ணாட்டம் எல்லடி தீரை பெண்ணாட்டம் கார்காலத்தின் ஊர்கோலத்தில் காதலர் காதலி செல்லு. நான் இந்த ஆனந்தம் ஏன் சொல்ல.
நதியோரம்
நீயும் ஒரு நாணல் என்று நூலிடை என்னிடம் சொல்ல. நான் இந்த ஆனந்தம் என் சொல்லு. லா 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 லா.
லா லா.
அருமை. அந்த மாதிரி அற்புதமான வவ்வா வீட்டுக்கு வவ்வா போனா நீயும் தொங்கு நானும் தொங்குன்னு தொங்கிட்டு போனா விளங்குமாறு.
ம். ஆ,
ஆக ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு ஒன்னை விட்டு ஒண்ணு பிரிஞ்சா அது வேட்டு கிழிக்க வேண்டியத, அது தரைக்கு இழுக்க வேண்டியத, அப்ப அது விளங்குமா?
என்ன ஆகு? ஆ, ஆமா, விளங்காது.
அந்த மாதிரி மடை சாம்பிராணி வீட்டுக்கு மத்தியான சாப்பாடு போன கதையா போயிடும். அந்த மாதிரி ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல், இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு வள்ளிட்டு கேட்போம்.
ஒரு சொல்.
என்னடா கருப்பு வைரம் மாதிரி இருக்கிறார்.
ஆ.
நீல வானத்திலே எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் பிரகாசமான ஒளிமயமான ஒரு நிலவுக்கு ஈடு இணை இல்லாத ஆமா, அந்த மாதிரி இருக்கு. ஒரு ராஜேந்தர் பாடல் ஒன்று பாடி அவரை சந்திப்போம். இது இது தப்பு தான். நானும் உங்கள் உறவை.